சற்று முன் மதுரை மாநாட்டில் கருமேகங்கள் சூழ மழை வர காத்துட்டு இருக்கு. ஆனா நம்மளுடைய முருக பக்தர்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த மாநாட்டில் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. அங்க நடக்கும் தரமான சம்பவத்தை பார்த்துட்டு வந்துருங்க.
மழைதான் என்ன செய்யும்? மழையும் ஒன்றும் செய்யாது. ஆகையினால நம்ம தொடர்ச்சியாக இருப்போம், கவலைப்பட வேண்டியதில்லை. நாம் எக்காரணம் கொண்டு மழைக்காக பயப்படுற கூட்டம் இல்லை. அதுவும் முருகனை கும்பிடக்கூடிய கூட்டம். வீரபாகுவை தளபதியாக கொண்ட முருகன் எப்பேற்பட்டவன், அவருடைய கூட்டம் இதுக்காக அச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால மழை வரும், ஒரு அப்படியே ஒரு தூறல் போடும், போயிடும். நாமளும் பார்த்துட்டோம், வெதர்லாம் பார்த்துட்டோம், கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியிலே உரை வழங்குவதற்காக நம்முடைய வணக்கத்திற்குரிய
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அதன் பிறகு நம்மளுடைய பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் முருகர் பாடலை பாடி அவருடைய உரையை முடிக்கிறாரு. இந்த வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க.
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பில் உன்னை எட்டுவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பில் உன்னை எட்டுவேன். அதிபதியே குருபரனே அருளிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருளிதியே சரவணனே. பனியது மழையது நதியது கடலது சகலதும் உனது கருணை எழுவது. பனியது மழையது நதியது கடலது சகலதும் உனதொரு கருணை எழுவது. வருவாய் குகனே வேலையா. மருதமலை முருகா.
கண்டிப்பா இந்த வீடியோவும் பார்த்திருப்பீங்க. தற்போது நம்ம மதுரையில மாநாட்டை சுத்தி 5ல இருந்து 10 கிலோமீட்டருக்கு, டோல்கேட் வரைக்கும் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு வெறும் வாகனங்கள், இந்த மாநாட்டுக்கு வந்த வாகனங்கள் நிக்குதுங்க. ஏன்னா இங்க மாநாடு வந்து ஆல்ரெடி ஃபுல் ஆயிடுச்சு. 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் மக்களுக்கு மேல இந்த மாநாட்டுல வந்து பங்கேற்று ஃபுல் ஆயிடுச்சு. அது இல்லாம மேற்கொண்டு 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் மக்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். 10 கிலோமீட்டருக்கு டிராபிக் ஜாம் ஆயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வாகனங்கள் நிரம்பி வழியுது. அந்த மதுரையை சுற்றி கிட்டத்தட்ட டிராபிக் ஜாமு, மக்களுடைய முருக பக்தர்களுடைய கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கு. திக்கு முக்கு ஆடிட்டு இருக்காங்க மதுரையில. மதுரை வந்து ஸ்தம்பித்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கே புரியும். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மளுடைய முருக பக்தர்கள் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. சங்கிகள் மாநாடுன்னு சொன்ன அமைச்சர் சேகர் பாபுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி தட்டி விட்டுருங்க. முக்கியமா திமுகவில் இருக்கும் இந்துக்களை இந்த வீடியோவை பார்த்தாவது தயவு செய்து மாறுங்கள். முக்கியமா எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.